ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து என்ன அப்படின்னா பாகற்காய் பொடி பொரியல். அது என்ன பொடி பொரியல் அப்படிங்கிறீங்களா? இது பொடி தூவி செய்யும் போது நல்லா உதிரி உதிரியாக டேஸ்டியாக ஈஸியாக யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. எல்லா லேடிஸ்க்கும் ஈஸியாக இருக்குங்க. ஏன்னா இந்த பொரியல் வந்து ஜஸ்ட் செய்யறதுக்கு ஒரு 20-25 நிமிஷம் இருந்தால் போதும். பாகற்காய் வந்து எப்பவுமே கசப்பாக தான் இருக்கும். உண்மை கசக்கும் அப்படின்னுவாங்கல்ல, அது போல் இது வந்து இந்த கசப்பு வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஆனால் இந்த பொரியலில் வந்து கசப்பு தெரியாமல் சாப்பிட்லாங்க. இது டிஃபனுக்கும், அதாவது சப்பாத்திக்கும் வச்சுக்கிட்டு சாப்பிடலாம், சாதத்துக்கும் நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. ஜஸ்ட் டிவி பார்த்துக்கிட்டே ஸ்பூன் போட்டு அப்படியே சாப்பிட்டோன்னா கூட ஆஹா அருமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்க்கலாங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாவக்காய் வச்சு இன்னைக்கு சூப்பராக ஒரு பொரியல் பண்ண போகிறோம். ரொம்ப குவிக்கான செய்யக்கூடியதும் கூட. இப்போ இது வந்து நல்லா சன்னமாக கட் பண்ணிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு குலுக்கி வச்சிடலாம். இது ஒரு 10-15 நிமிஷம் ஊறுனா போதும். இப்போ அதை செஞ்சுட்டு உங்களோட மறுபடியும் நான் கனெக்ட் ஆகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், எண்ணெய் வச்சுருக்கேன் அடுப்பில். எண்ணெய் வச்சு கடுகு தாளிச்சிக்கலாம். இது கடுகு பொரியட்டும். மூடி வச்சோம் அப்படின்னா வெளியில தெரிக்காம இருக்கும். ஒரு கடுகு தெரிச்சு முடிக்கட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சு சத்தம் முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம திறந்தோம் அப்படின்னா ஸ்டவ் கிளீனாவே இருக்கும், எங்கேயும் நமக்கு தெரிக்காது. இப்போ கருவேப்பிலை, வெங்காயம். வெங்காயம் வந்து பாவக்காய் அளவுக்கு நான் வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்படி நம்ம வந்து வெங்காயம் போட்டோம் அப்படின்னா துளியும் கசப்பு தெரியாம உங்களுக்கு இருக்கும். வெங்காயம் இல்லாமையும் நம்ம செஞ்சுக்கலாம். உங்களுக்கு கசப்பு பிடிக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு வெங்காயத்தை தவிர்த்துட்டு வெறும் பாவக்காய் மட்டும் கூட நாம போட்டுக்கலாம். இப்போ இது கொஞ்சோண்டு ஒரு நூல் உப்பு தெளிச்சு மூடி வைக்கலாம். அதுக்குள்ள நம்ம பாவக்காய் பிழிஞ்சிக்கலாம். ரெண்டும் சேர்ந்து குவிக்கா வதங்கிடும் உங்களுக்கு. இப்போ இந்த உப்பு போட்டு கலந்து விட்டுடலாம். இப்படி கலந்து விட்டுட்டு இதை மூடி வைக்கலாம். மூடி வச்சுட்டு இப்போ வந்து நம்ம பாவக்காய் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்க, பாவக்காய் வந்து மேக்னேட் பண்ணி ஒரு 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் இந்த பாவக்காவை வந்து மூடி வச்சுட்டு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் வெங்காயம் அரிஞ்சேன். இப்போ வெங்காயமும் ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இப்போ பாருங்க எவ்வளோ தண்ணி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்படி பிழிஞ்சோம் அப்படின்னா பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி வருது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தண்ணி மொத்தம் நமக்கு கசப்பை எடுத்துடும். இது வந்து நமக்கு ஹைபிரிட் பாவக்காய் தான், எல்லா இடத்துலையும் கிடைக்குது. சில ஊர்களில் வந்து இந்த நாட்டு பாவக்காய் அது உங்களுக்கு பார்த்தாலே நல்ல வித்தியாசம் தெரியும். இந்த ஹைபிரிட் பாவக்காய் வந்து நல்லா கொஞ்சம் பெருசு பெருசா, கலர் வந்து கொஞ்சம் வெளிர் நிறமா இருக்கும். இப்ப நாட்டு பாவக்காய் அப்படிங்கிறது ஒரு சைஸ் வந்து ரொம்ப பெருசு போகாது, குட்டி குட்டியா இருக்கும். ஓரளவுக்கு இந்த அளவுக்கு நீட்டம் இருக்கும், இல்லை இந்த அளவுக்கு நீட்டம் இருக்கும், அவ்வளவுதான் இருக்கும்.
அது வந்து நல்லா டார்க் க்ரீனாக இருக்கும். இப்போ நாம் அதை எடுத்தோம் அப்படின்னா நமக்கு அதில் கசப்பும் கம்மியாக இருக்கும், ருசி அதிகம். அது ரொம்ப நல்லா இருக்குங்க. அது மாதிரி கிடைச்சா நீங்கள் அது கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்க. இதில் என்னோட லிங்க்ல வந்து சைட் டிஷ்னு நீங்கள் பிளேலிஸ்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா பாவக்காயில் அத்தனை வெரைட்டிஸ் போட்டிருப்பேன். அதுலேயும் ஒரு சிப்ஸுன்னு ஒன்று இருக்குது, பாவக்காய் சிப்ஸுன்னு. அது செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு மாதம் ஆனாலும் உங்களுக்கு தாராளமாக நீங்கள் டூருக்கா எங்கே வேணாலும் அதை எடுத்துகிட்டு போகலாம், கெடாது. உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் எல்லாம் தேவையில்லை, அப்படியே நம்ம வெளியவே வச்சுக்கலாம். அதே போல் பாவக்காய் தொக்கு, அந்த தொக்கு செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது தீர்ற வரைக்கும் வேற எதுவுமே நமக்கு சாப்பிட தோணாது, அந்த அளவுக்கு இருக்கும், சூப்பராக இருக்கும். அது பாருங்க நீங்க, அது ரெண்டும் அந்த இதுவும் பாருங்க. இப்போ பாருங்க, இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதை வெங்காயத்துல சேர்த்துக்கலாம். இப்போ நாம இதை பாவக்காவை வெங்காயத்துல சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டா பிங்கிஷ் கலரா ஆயிடுச்சு. இது நாம பிழிஞ்சு எடுக்கிறதுக்குள்ளேயே ஒரு பாதி அளவுக்கு வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இதை நம்ம மூடி வச்சு, இப்போ இதுல உப்பு போட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்து மொத்த உப்பும் இதுல வேணாலும் போட்டுடலாம். இப்போ போட்டுட்டோம் அப்படின்னா அப்படியே அதுல வதங்கும். நமக்கு வந்து குவான்டிட்டி வந்து சுண்டும் போது எவ்வளவு இருக்குன்னு நமக்கு தெரியும். யோசனை இருந்தது அப்படின்னா நம்ம இப்பவே போட்டுடலாம். இல்லைன்னா நம்ம கடைசியில முடிக்கும் போதும் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எப்படி முடியுமோ அப்படி போட்டுக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு முக்கால்ல இருந்து அரை பாதி அளவுக்கு சுண்டிடும். அதனால நான் இப்போ பாருங்க இந்த அளவுக்கு உப்பு மட்டும் போடுறேன். இப்போ வேணும்னா நம்ம கடைசியில வேணும்னா உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை சிம்ல வச்சு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வதக்கலாம். ரொம்ப வதக்க வேண்டியதில்ல, போக வர நம்ம வதக்கினோம் ஒரு 10 நிமிஷத்துல இது நல்லா வதங்கிடும். நல்லா சிம்ல வச்சுட்டு மூடி வச்சிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்ப பாருங்க, நம்ம திறந்து பார்க்கலாம். ஒரு 5-6 நிமிஷம் ஆச்சு. பாருங்க, இப்ப எவ்வளவு கலர் சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதுல இருக்கிற தண்ணியும் இப்போ வத்தி இருக்கு. இப்போ நம்ம இது கிள்ளுப்படுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்க, கையில எடுத்து நம்ம கிள்ளி பார்த்தோம் அப்படின்னா தெரியும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு இருக்கட்டும். நல்ல அனல் வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. உங்களுக்கு தண்ணி சுண்டுற மாதிரி அடி பிடிக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா லேசா ஒரு 2 ஸ்பூன் தண்ணி மட்டும் தெளிச்சு விடுங்க. இப்ப பாருங்க, இது கொஞ்சம் சரசரான்னு சத்தம் கேக்குது. இப்ப நம்ம கிள்ளு வழுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் சாஃப்டா ஆகணும். இப்போ நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விடுறேன். இப்போ தண்ணி விட்டுட்டு இதுல வந்து ஒரு சூப்பரான ஒரு டிஷ் நம்ம சேர்க்க போறோம். இன்கிரீடியன்ட் இது வந்து வெள்ளை எள்ளு. இப்போ இது வந்து இப்படி நாம தெளிச்சு விட்டு வறுத்தும் போடலாம். வறுத்து போட்டாலும் உங்களுக்கு அப்படியே உங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடும். அது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கிறது இல்லை வறுத்து போட்டோம் அப்படின்னா. இது மாதிரி போட்டோம்னா அந்த எள்ளு வாசனையோட நல்லா இருக்கும். இப்போ நம்ம பாதி வெந்தப்புறம் நான் எள்ளு போட்டிருக்கேன், அது ஞாபகம் வச்சுக்கோங்க.
இப்போ இதை மறுபடியும் நம்ம மூடி வைக்கலாம். அந்த ஈரத்துக்கு இது இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்து போயிடும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது லேசான கொஞ்சம் நறுக்குன்னு இருக்கும். இப்போ நம்ம வந்து தண்ணி தெளிச்சப்புறம் இப்போ பாருங்க இது மாதிரி இருக்கு. இப்போ நம்ம இதில் மிளகாய் தூள், இந்த காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அந்த மிளகாய் தூள். இப்போ வந்து நான் போடுறது ரச மிளகாய் தூள். இது போட்டோம் அப்படின்னா இதில் எல்லா பொருட்களும் இருக்கு. மிளகா, தனியா, ஜீரகம், மிளகு, வெந்தயம், கருவேப்பிலை, மஞ்சள், பெருங்காயம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்கிறதால இது ஆப்டா இருக்கும் இதுக்கு. இப்போ இதில் வந்து புளி கரைசல் நம்ம எந்த அளவுக்கு புளிப்பு விருப்பமோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சமாக விட்டுருக்கேன் நான் வந்து ஒரு 1/4 கப்பை விட கொஞ்சம் கம்மியாக தான் விட்டுருக்கேன். இப்போ இந்த இனி மூடி வைக்க வேண்டாம். மூடி வச்சோம் அப்படின்னா உங்களுக்கு விழுது வந்து விழுதாட்டம் ஆகிடும், முத்தையாக ஆகிடும். அது இல்லாமல் இருக்கிறதுக்கு இது மாதிரி நம்ம கொஞ்சம் திறந்து வச்சு நம்ம செய்யலாம். இப்போ வந்து நம்ம யங்ஸ்டர்ஸாக இருந்து வீட்டில் எல்லாருமே விரும்பி நறுக்குன்னு சாப்பிட்றதுக்கு விருப்பம் அப்படின்னா நம்ம மூடி வைக்காம எண்ணெயை கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்து அப்படியே வதக்கிக்கலாம். அது மாதிரியும் செய்யலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது வந்து குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே எங்கள் வீட்டில் இருக்கிறதால எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி இது மாதிரி நான் செஞ்சுருக்கேன். இப்போ பாருங்க, இது அப்படியே இது இந்த புளி கரைசல் இதில் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நம்ம விடலாம். உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா இந்த இடத்துல வெல்லம் கூட கொஞ்சம் சேர்த்திக்கலாம் உங்கள் விருப்பத்துக்கு. இப்போ அந்த புளிக்கரைசல் வந்து எல்லாத்தோடையும் சேர்றதுக்குள்ள நம்ம இந்த பொட்டுக்கடலையை அரைச்சி வச்சுக்கலாம். இந்த பொட்டுக்கடலை நம்ம தூவிட்டோம் அப்படின்னா நல்லா உதிரி உதிரியா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இதை ரன் பண்ணிக்கலாம். இப்போ இதுல வந்து நான் பொட்டுக்கடலை மட்டும்தான் எடுத்திருக்கேன், வேற எதுவும் இல்லை. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன் நான். நம்ம வேணுங்கிற அளவுக்கு நம்ம தூவிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்ததுல காரமெல்லாம் கரெக்டாக இருக்குது, புளிப்பும் காரமும் நல்லா இருக்கு. அந்த கசப்பு தன்மை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதால 1/4 ஸ்பூன் அளவுக்கு நான் வெல்லம் போடுறேன். ஜஸ்ட் அந்த லைட்டாக அந்த பஞ்ச் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். அப்புறம் உப்பு பத்தலை எனக்கு, அதனால உப்பும் கொஞ்சம் போட்டுக்கலாம். கண்டிப்பாக இது மாதிரி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் பரிமாறுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பரிமாறணும் அப்படின்னா எல்லாருமே திருப்தியாக சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்க, நம்ம ஊற்றின எண்ணெய் இதில் தெரியுது நமக்கு. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா நல்லா வர வரான்னு சொல்லிட்டு ட்ரையாக கொஞ்சம் சிப்ஸ் ஆட்டம் நல்லா இருக்கும் நமக்கு, உதிரி உதிரியாக நல்லா இருக்கும். இப்போ இது வந்து இன்னொரு 2 நிமிஷம் அந்த உப்பும் வெல்லமும் கலக்கிற வரைக்கும் நம்ம 1 நிமிஷம் விடலாம். இப்போ பாருங்க, சத்தம் கேட்குதுங்களா? அந்த சுறுசுறுன்னு சொல்லிட்டு அடி ஓட்டுற சத்தம், அதாவது அந்த தண்ணி ஃபுல்லாகவே ட்ரை ஆயிடுச்சு, அதனால அந்த சத்தம் வருது நமக்கு. இப்போ இந்த பொட்டுக்கடலை மாவு நமக்கு எந்த அளவுக்கு ட்ரையாக வேணுமோ, உதிரி உதிரியாக வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தெளிச்சுக்கலாம். இப்போ இந்த இருக்கிற மாய்ஸ்சர் வந்து இந்த பொட்டுக்கடலை மாவு இழுத்துக்கும்.
இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது வந்து இந்த மாய்ஸ்சர் மொத்தம் போயிடுச்சு அப்படின்னா அப்படியே உங்களுக்கு உதிரி உதிரியாக அழகாக வந்துடும், உங்களுக்கு பொடியாட்டம் இருக்கும். இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் வேணாலும் பொட்டுக்கடலை மாவு இழுத்துக்கலாம், தெளிச்சுக்கலாம் நம்ம. இப்போ இதில் வந்து நம்ம இது மாதிரி செய்யும் போது உப்பு காரம் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால நம்ம அதையும் நம்ம மேனேஜ் பண்ணிக்கணும். இப்போ வந்து புதுசாக செய்கிறவங்களுக்கு அந்த தாட் வராது, அதனால நான் இதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இப்போ சூடு ஆற ஆற அப்படியே உங்களுக்கு உதிரி உதிரியாக வந்துடும். இதை அப்படியே நம்ம ஜஸ்ட் ஒரு கப்பில் வந்து ஸ்பூன் போட்டு வச்சுக்கிட்டு அப்படியே சாப்பிட்டுடலாம். சப்பாத்தி, தோசைக்கு ஃபில்லிங்காகவும் வைக்கலாம். நாம ஊத்தப்பம் மட்டும் போட்டுட்டு அதில் அப்படியே தூவி விட்டு நாம் திருப்பி போட்டு எடுத்தோம் அப்படின்னா ஒட்டாமல் உதிராமல் அப்படியே எல்லாம் அதில் மாவில் ஒட்டிக்கும். அது மாதிரியும் சாப்பிடலாம். இப்போ வந்து கசப்பு பிடிக்காதவங்க அப்படிங்கும்போது நம்ம தோசைக்கு அது மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு கசப்பு தெரியவே தெரியாமல் சாப்பிட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். தயிர் சாதத்துக்கு, நெய் சாதத்துக்கு, அப்புறம் வந்து இது என்னோட லிங்க்ல வந்து பருப்பும் வெந்தயமும் செஞ்சு ஒரு தால் செஞ்சிருப்பேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் வெந்தய பருப்பு அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி செஞ்சுக்கிட்டு இது மாதிரி கொஞ்சம் காரமாக உப்பு புளிப்பு கசப்போட சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இது மாதிரி எல்லாத்துக்குமே இது மேட்ச் ஆகும். செஞ்சு பாருங்க, நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு. ஆஃபீஸுக்கு போகிறவங்க கூட அப்படி இந்த பக்கம் அந்த பக்கம் நடந்துக்கிட்டு எல்லா வேலைகளும் செஞ்சுக்கிட்டு இதையும் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். நல்லா உதிரி உதிரியாக வரும். இன்னும் சூடு ஆறினதுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க. ஹெல்த்தியான ஃபுட்டாக சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. இப்போ இது வந்து நான் 2 பேருக்கு தான் செஞ்சுருக்கேன். இந்த அளவுக்கு பொரியல் நாம வீட்டில் சாப்பிட்ணுங்க. ஒருத்தர் வந்து நல்ல ஒரு கப் அளவுக்கு பொரியல் சாப்பிட்டோம் அப்படின்னா ஹெல்த்தியாக இருக்கலாம். சாதம் 1/4 பங்கு 3 பங்கு பொரியல் வெரைட்டிஸ் வெஜிடபிள்ஸ் நமக்கு இருக்கணும், ரசம் பருப்பு எல்லாம் சொல்லிட்டு. நான் இன்னைக்கு வந்து உங்களுக்கு இன்னொரு டிஷ்ஷும் காமிக்கிறேன் பாருங்க. இன்னைக்கு வந்து நான் பொன்னாங்கண்ணி ரசம் வச்சிருக்கேன் பாருங்க. இந்த ரசம் வந்து சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சிக்கிறதுக்கு, அப்படியே குடிக்கிறதுக்கு இந்த ரசம் வந்து இவ்வளோ பேர் 2 பேர் இருக்கோம் அப்படிங்கிறீங்க, இந்த அளவுக்கு ரசம் வேணுமா அப்படின்னு சொன்னா கண்டிப்பா வேணுங்க. இது வந்து நான் இப்போ குடிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்குவேன் சூப்பாட்டம். அதே போல இது சாதத்துக்கும் போட்டுக்கலாம். இது வந்து மிச்சம் இருந்தது அப்படின்னா அதுல கருவேப்பிலையை மட்டும் நீக்கிட்டு கோதுமை மாவு போட்டு தோசையாட்டம் ஊத்திக்கலாம். இப்ப இந்த கருவேப்பிலையெல்லாம் நீக்கிட்டு அந்த ரசத்துல வந்து கொஞ்சம் உப்பு மிளகுத்தூளும் மிளகாத்தூள் காரத்துக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளோ போட்டு நம்ம கோதுமை மாவு போட்டு பிசைஞ்சு சப்பாத்தி செஞ்சோம் அப்படின்னா சொல்லவே முடியாதுங்க. அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. என்னோட லிங்க்ல வந்து ரசம் வெரைட்டிஸ் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து இந்த பொன்னாங்கண்ணி ரசம் இருக்குது. பொன்னாங்கண்ணி கீரை இது வந்து சிவப்பு பொன்னாங்கண்ணி போட்டு நான் செஞ்சுருக்கேன். நீங்கள் சிவப்பு பொன்னாங்கண்ணியும் யூஸ் பண்ணிக்கலாம். பச்சை கலர் பொன்னாங்கண்ணி கிடைச்சாலும் அதுலேயும் நம்ம இது மாதிரி ரசம் வச்சு சாப்பிடலாம். ரசம் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செய்யும் போது போர் அடிக்காம நமக்கு வெரைட்டியாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும். Thank you friends. This is from Sujatha Manoharan.